வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நவீன எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் அப்படிங்கிறது பல்வேறு ரயில்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் அப்படிங்கிறது சிவப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய பெட்டிகள். அதில் பழைய ரயில் பெட்டிகள் அப்படிங்கிறது மஞ்சள் வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஐசிஎஃபினுடைய டிஎல்எஃப் கோச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரயில் பெட்டிகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பல்வேறு ரயில்களுக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முக்கியமான ரயிலுக்கு இந்த மாற்றம் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது. அது எந்த ரயில் அப்படின்னா, கொல்லத்தில் இருந்து சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருந்தாங்க செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து. அந்த நேர மாற்றமும் நடைமுறைக்கு வந்துவிட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பழைய பெட்டிகள் அனைத்துமே இப்போது புதிய ரயில் பெட்டிகளாக மாற இருக்கிறது. எப்போ இருந்து அப்படின்னா, செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து இந்த ரயில் பெட்டிகள் அப்படிங்கிறது மாற இருக்கிறது. இப்போது சென்னையில் இருந்து தினமுமே ஈவினிங் அஞ்சு மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் ஏழு பத்து மணிக்கு கொல்லம் நோக்கி செல்லக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ரயில். ஆரம்பத்தில் இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து தான் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது இப்போ வரைக்குமே. ஆனால் பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து இந்த ரயில் வந்து தற்காலிகமாக புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரயில் பெட்டிகள் வருகிற பதினெட்டாம் தேதி முதல் புதிய ரயில் பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் பயணிக்கும் போது அதிகப்படியான பெட்டிகள் செல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால இதில் எத்தனை பெட்டிகள் இருந்ததோ அதே பெட்டிகள் மட்டும்தான். ஏன்னா பதினெட்டு பெட்டிகள் வரைக்கும் தான் இந்த ரூட்டில் அலௌடு அப்படிங்கிறதுனால அந்த பதினெட்டு பெட்டிகள் மட்டுமே மாற இருக்கிறது. வருகிற பதினெட்டாம் தேதி முதல் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படுவதற்கு பதிலாக தாம்பரத்தில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது தாம்பரத்தில் இருந்து திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மதுரையிலிருந்து செங்கோட்டை, செங்கோட்டையில் இருந்து அழகான அந்த பொதிகை மலையின் காட்சியை இரவு நேரங்களில் பார்த்து செல்லும் வகையில் இந்த ரயிலானது இருக்கிறது. இரவு நேரத்தில் என்னத்தை பார்க்க போகிறோம்? மறுநாள் காலையில் ஏழு பத்து மணிக்கு கொல்லம் நோக்கி சென்றுவிடும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இப்போ போகும்போது இந்த ட்ரெயினுக்கான நம்பர் பதினாறு நூற்றி ஒன்று, ரிட்டன் வரும்போது ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் முன்னாடி பன்னெண்டு மணிக்கு மத்தியானம் கிளம்பிட்டு இருந்த ரயில் இப்போ நாலு மணிக்கு கிளம்ப போகுது. முன்னாடி நமக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, இந்த ரயிலில் நம்ம பகல் நேரம், அதுவும் மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு கிளம்பும்போது அந்த பொதிகை மலையினுடைய காட்சிகளை பார்த்துட்டு தென்மலை இந்த ரூட்டில் வந்து நம்ம ஆரியங்காவு இந்த மாதிரியான முக்கியமான ரயில் நிலையங்களை பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இனிமேல் அதுவும் இருக்காது. ஏன்னா நாலு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இரவு நேரங்களில் தான் நிச்சயமாக கடக்கும். இரவு நேரங்கள்னு சொல்ல முடியாது, ஈவினிங் டயத்தில் கிடக்கிறது அப்படிங்கிறதுனால மாலை வேளையில் அந்த பொதிகை மலையினுடைய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ சென்னையில் இருந்து கிளம்பும்போது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ரயிலுக்கு புதிய ரயில் பெட்டிகள் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கொல்லத்திலிருந்து திரும்பவும் செங்கோட்டை வழியாக இயக்கப்படும் போது இந்த ரயிலுக்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதிய ரயில் பெட்டிகள் அப்படிங்கிறது இணைக்கப்பட்டிருக்கிறது, அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உண்மையிலேயே ஒரு அற்புதமான ரயில் நிறைய மாற்றங்களை சந்தித்திருக்கிறது, நேர மாற்றத்தை சந்தித்திருக்கிறது. அதே நேரத்தில் பெட்டிகளும் மாற்றப்பட இருக்கிறது. இனிமேல் இந்த பழைய பெட்டிகளை நம்மால் பார்க்க முடியாது. அதே மாதிரி புதிய பெட்டிகளோடு இந்த ரயில் இயங்க இருக்கிறது செப்டம்பர் பதினெட்டில் இருந்து. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.